குச்சியால் திரும்பவும் ரணகலமாச்சு ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க தெலுங்கு பட உலகில். அவர் இன்னைக்கு tamil, ஹிந்தி, தெலுங்கு, ஹாலிவுட் வரைக்கும் ரொம்பவே பரபரப்பான நடிகர் ஆயிட்டாரு. தன்னுடைய தொழில் மட்டுமே அவருக்கு தெய்வம் அப்படின்ற கொள்கையில் சினிமாவை நேசிக்கும் ஒரு நல்ல நடிகர். ஆனால் அவரை பற்றின வதந்திகள் மட்டும் ஓயாமல் சுற்றி சுழன்று வருது அப்படின்றது தான் ரொம்பவே சோகம். இதுவும் அப்படி ஒரு செய்தி தான். அதாவது பாடகி லீக்கில் சிக்கிய டிவி நடிகை இப்போது சினிமாவில் முழு கவனம் செலுத்திட்டு வராங்க. அதுக்கு ஆரம்ப சுழி போட்டவரே குச்சி நடிகர் தான். இப்போ அந்த டிவி நடிகை வீட்டில் பெரும் பூகம்பம் நடக்குதான். வயசு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு, நடித்தது போதும், குழந்தைய பெற்று கொடு அப்படின்றது தான் ஆரம்பம். ஆனால் முடியவே முடியாது, நான் இன்னும் பாப்புலர் ஆர்டிஸ்ட் தான், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு வேணும்னா குழந்தை பெற்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் அந்த டிவி நடிகை. இந்த விவகாரம் கோர்ட்டுப்படி வரைக்கும் ஏறிச்சு அப்படின்றாங்க. பாவங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.